Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fourteen, Luffy back in action, Miss Kaya's desperate resistance. Open பண்ணா போன எபிசோட் என்னாச்சு? நம்ம ஆளுங்க எல்லாருமே கொஞ்சம் காட்டுத்தனமா அடி வாங்கிட்டாங்கல்ல. ஆஹா சோலி முடிஞ்சிடான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த வில்ல கூட்டமே பீதியாச்சு. என்னடான்னு பார்த்தா அவங்களோட தலைவன் அந்த கிளாகடோருங்கிற குரோ அப்படியே கொடூரமா வந்து லுக்கு விடுவான். அவனை பார்த்த உடனேயே அவனுங்க ஆளுங்களே பயங்கரமா அள்ளு விடுவானுங்க. ஏன் அந்த மியா பிரதர்ஸ்ன்னு ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டானுங்களே, அவனுங்களே பயந்து நடுங்குவானுங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் கொடூரமான ஆளா இருக்கணும். அவனுக்கு வந்தவனே தெரிஞ்சு போச்சு, இந்த பொடி பசங்க தான் உங்க எல்லாத்தையுமே வர விடாம தடுத்துட்டு இருக்காங்களான்னு. அதான் அதான் இந்த வில்ல கூட்டத்துக்கே கேப்டன்ல அதான் கரெக்டா கேட்ச் பண்ணிட்டான். பிளாக் கேட்ஸோட பைரட்ஸே எப்படி சாச்சு போட்டாங்களா? டேய் ஜாங்கோ பையல, அது வரைக்கும் என்னடா பண்ணிட்டு இருந்தேன்னு ஒரு கத்து கத்துவான். அவனுக்கு கொஞ்சம் அள்ளு விடும். ஆனாலும் தைரியமா சொல்லுவான். என்னன்னா குரோ என்ன சொன்னான், இந்த மாதிரி பொடி பசங்களால எல்லாம் எந்த ஒரு பஞ்சாயத்தும் வராதுன்னு சொன்னான். ஆனா என்னாச்சு, வச்சு செஞ்சுட்டானுங்கல்ல. இப்ப அதான் பஞ்சாயத்தும்பானா. அவன் அப்போ ஆமா சொன்னேன், அதுல என்ன, இவங்க எப்படியோ நமக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா போயும் போய் இவனுகிட்ட போய் அடி வாங்கியிருக்கீங்க, அந்த அளவுக்கு வீக்கான ஆளுகளாடா நீங்கன்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துவான். ஜாங்கோக்கு காண்டாயிரும். யார பார்த்து வீக்குன்னு சொன்னேன் அப்படின்னு ஜாங்கோக்கு சம காண்டு. அப்படி அவனுக்கே காண்டாகும் போது அந்த மியோபன் பிரதர்ஸ்க்கு காண்டாகாதா? அப்படியே அவனுக்கு நகத்தை சரக்கு சரக்குன்னு ஒரு மாதிரி பண்ணி காமிச்சிட்டு அந்த குரோவை பார்த்து, நீ வேணா மூணு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பிஸ்தாவா இருக்கலாம், ஆனா மூணு வருஷமா இந்த வில்லேஜ்ல தான் நீ குப்பை கொட்டிட்டு இருந்த. பட் நாங்க அப்படி இல்ல, ஏகப்பட்ட டவுன்ஸ் எக்கச்சக்க ஷிப்ஸ போட்டு பொளந்து இருக்கோம். எங்க கையால ஏகப்பட்ட பைரட் செத்து இருக்காங்க. அதனால நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு மேட்ரே இல்லங்கிற மாதிரி வாய் பேசுவானுங்க. அவனு கேஷுவலா பரவாயில்லையே நல்லா பேசுறீங்களேம்மா, பேசுறது மட்டும் இல்லடா எங்க ஆக்ஷனும் வேற லெவல்ல இருக்கும். மூணு வருஷத்துக்கு அப்புறம் நீ புகஞ்சு போன ஒரு தீக்குச்சி மியாபன் பிரதர்ஸோட இன்னைக்கு பவர் என்னன்னு நீ பாக்குறியான்னு சொல்லி வேகமா வெறித்தனமா அவனை அட்டாக் பண்ண போவானுங்க. அதை பார்த்த ஜாங்கோ வேணாண்டா வேணாண்டான்னு எவ்வளவோ சொல்லுவான். அவனுங்க கேக்குற மாதிரி இல்ல, இவெல்லாம் ஒரு ஆளு, இவனுக்கு நம்ம பயப்படணுமான்னு சொல்லி போட்டு தள்ளிடலாம், இனிமேட்டு நீ எல்லாம் எனக்கு கேப்டனே கிடையாதுன்னு தான் சொல்லி கொல்ல வருவானுங்க. அப்ப அவன் கையில இருக்க சூட்கேஸ் அப்படி சட்டக்குன்னு எடுப்பான். இதை வச்செல்லாம் எங்களை தடுக்க முடியாதுன்னு திமிரா சொல்லிட்டு வருவானுங்களா. அப்ப அவன் காலை காட்டுவாங்க, சரக்கு சரக்கு சரக்குன்னு அங்க எங்கன்னு மூவ் ஆகும். ஆனா அடுத்த செகண்டே அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கையில இருந்த பாக்ஸ சும்மா வெட்டி வீசிடுவானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஆளை காணோம். அவங்களுக்கு பின்னாடி நின்னுட்டு இருப்பான். அதுலயும் கையில பயங்கரமான வெப்பனோட அவ்வளவு பெரிய அப்பா டக்கர் ஜோரோவே பார்த்துட்டு அசந்துருவான். இவன் எப்பண்டா அவங்களுக்கு பின்னாடி வந்தான்னு. ஏன்னா அவன் வந்தது அந்த வெப்பனை எடுத்தது எதுவுமே கண்ணுக்கு தெரியல. அவ்வளவுதான், அவனு ரெண்டு பேத்துக்குமே சும்மா அள்ளு விடும். யாரா என்னைய கொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண ரெடியா நிப்பான். அவன் நமக்கு பின்னாடி வந்துட்டான்னு மறுபடியும் அட்டாக் பண்ண வருவானுங்க. அவன் காலை அங்க எங்க எங்க அங்கன்னு மாத்தி மாத்தி என்னென்னமோ பண்ணுவான். பார்த்தா திடீர்னு ஆளை காணோம். ஜாங்கோ எல்லாம் பார்த்துட்டு இதுக்கு பேரு தான் ஃபுட் மெனு வரும்பா. நமி கேட்டுட்டு என்ன கன்றாவிடாதுன்னு கேப்பா. அதாவது அவன் காலை நின்ன இடத்துலயே முன்ன பின்ன பின்ன முன்னன்னு சும்மா கேஷுவலா வச்ச மாதிரிதான் இருக்கும். ஆனா ஆள் பார்த்தா அங்க இருக்க மாட்டான், வேற எங்கேயோ நின்னுட்டு இருப்பான். சோ அப்படியே அவங்க ரெண்டு பேத்தையுமே ஃபர்ஸ்ட் பீதி ஆக்கி அதுக்கப்புறம் கழுத்துலயே கத்திய வச்சு என்னடா கண்ணுகளா குளிர் விட்டு போச்சா ஆமா மூணு வருஷம் போனதுல எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமா தான் இருக்கு, அதுக்காக ஓவரா ஆடுவீங்களாங்கிற மாதிரி கேட்பானா. நமி எல்லாம் பார்த்துட்டு வாயை பொளந்துருவா. ஏன்னா அவன் கேஷுவலா அவங்கள குழந்தை மாதிரி லாக் பண்ணிட்டான். இனிமேட்டு கண்டிப்பா அவங்க மூணு பேர்த்தையுமே ஜோரோவால தடுக்கவே முடியாது. சோ அந்த அளவுக்கு அவன் டேஞ்சர். அப்பதான் ஜாங்கோ அந்த டெக்னிக்கை பத்தி சொல்லுவான். அவன் யூஸ் பண்ணது ஃபுட் மேனுவர் டெக்னிக். அது ஆக்சுவலா சைலண்டா மூவ் பண்றதாமா. அதை வச்சு ஐம்பது அசசினை அவன் மூவ் பண்றான்னு தெரியாமையே கொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக். அதுல இருந்தெல்லாம் யாராலையும் எஸ்கேப் ஆகவே முடியாது. ஜாங்கோக்கு வேற வழியே இல்ல, அவன் போட்ட பிளானை இவங்க பண்ணியே ஆகணும். ஜாங்கோ மூணு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தப்போ அவன் முன்னாடி பண்ணிட்டு இருக்க அந்த கண்ணாடியை தூக்கி விடுற அதே ஹேபிட்டை இப்பவும் அப்படியே பண்றான். என்ன அந்த டைம் அவன் கையில ஷார்ப்பான நகங்கள் இருக்கும், அதாவது அந்த கத்தி தான். அது இப்ப இல்ல. அதை வச்சே நல்லா தெரியுது அவன் இன்னும் சண்டை போடுறது எதையுமே மறக்கலன்னு. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும் போதே அவனுக்கு வேர்க்குமா. அவனுக்கே அப்படின்னா அங்க இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்கும், அப்படியே நடுங்கிட்டு இருப்பானுங்க. அதே நேரம் இங்க நம்ம ஆளுகளும் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அவனை பார்த்து முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த லூஃபி பையன் இருந்தாவாச்சும் ஏதாச்சும் பண்ணலாம். அவன் ஜாலியா அந்த கட்டைக்கடியில மாட்டிக்கிட்டு தூங்கிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க அந்த குரோ அந்த ரெண்டு பிரதர்ஸையுமே பீதியாக்கிட்டு இருப்பான். என்னன்னா இந்த ட்ரை லேண்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டானாமா. அதனால நான் சொல்றத ஒழுங்கா கேட்கணுமா, எல்லாம் நடுங்கிட்டு இருப்பானுங்க. என்னடான்னா இன்னும் அஞ்சு நிமிஷம் டைம் கொடுப்பானாமா. அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இங்க எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு அவன் போட்ட பிளான் படி எல்லாம் நேரா உள்ள வந்து அட்டாக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். இல்லையா அஞ்சாறு நிமிஷம் முடிஞ்ச உடனே இங்க இருக்க அத்தனை பேர்த்தையுமே இவன் ஒத்தாளா நின்னு கொன்றுவானாமா. The choice is yours. என் கையால நீங்க எல்லாம் சாக ரெடியாகிற மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு நிப்பானா. உடனே அந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே அப்படியே வெட வெடத்து போயிருவானுங்க. ஆனா அவனுங்க மட்டும் இல்ல, ஜாங்கோக்கே வெறுத்து ஊத்திட்டு இருக்கும். ஏன்னா அவன் கிறுக்கு பையன் எப்ப என்ன பண்ணுவானே தெரியாது, பண்ணாலும் பண்ணிடுவான். சரி அஞ்சு நிமிஷம் தானே போதும் தலைவா பண்ணிடுறோம்னு சொல்லுவானுங்க. இப்போதைக்கு அவனுக்கு தொல்லையா இருக்கிறது யாரு, நம்ம ஜோரோ மட்டும்தான். அத்தனை பேரும் சேர்ந்து இவனை காலி பண்ணிட்டு அந்த ஹில்ல தாண்டி வரலன்னா கண்டிப்பா சாவு கன்ஃபார்ம். அதனால சீக்கிரம் அவனை கொல்லுங்கடா நம்ம போலாங்கிற மாதிரி சொல்லுவானா. இது தெரிஞ்ச உடனே ஜோரோ சண்டை போட சும்மா வெறியோட ரெடியா நிப்பான். அந்த டைம் அந்த மியோபன் பிரதர்ஸ் என்ன பண்ணுவானுங்க, வேகமா அவனை அட்டாக் பண்ண போவானுங்க. ஏன்னா கண்டிப்பா மத்த குரூ மெம்பர்ஸால அவனை ஜெயிக்க முடியாது. இன்னும் அஞ்சே நிமிஷத்துல இவனை காலி பண்ணி ஆகணும்னு வெறி கொண்டு போவானுங்க. ஜாங்கோக்கும் அவனுங்க மேலதான் நம்பிக்கை இருக்கு, சீக்கிரமா அவன் கதையா முடிக்கிறான்னு. அந்த டைம் நம்ம நமி என்ன பண்ணுவா, டக்குன்னு போய் ஜோரோவோட ஸ்வாட ஒரு மிதி நேரம் ஜோரோ கிட்ட போகும். அடி பாவி காலவாரியும் உர்ற இப்படி கையும் குடுக்கறியாமா, அதான் கை கொடுத்துட்டேன்ல thanks சொல்லுமாலா, thanks தேங்க்ஸ்னு சொல்லிட்டு அந்த ஸ்வாட சும்மா கெத்தா புடிச்சு அப்படியே மாசா மூணு ஸ்வாடோட போஸ்ட் கொடுப்பான். அவனுங்க நீ என்னதான் ஸ்வாட தூக்கிட்டு வந்தாலும் எங்க கிட்ட வேலைக்கு ஆகாது, கண்டிப்பா உன்னை கொல்லாம விட மாட்டோம்னு வெறி கொண்டு வருவானுங்களா. நீங்க பூனை தானே, இப்ப பாடுறா நான் புலியா மாறுறேன்னு கத்திய வச்சு அவன் வித்தையெல்லாம் காட்ட ரெடி ஆவான். அவனுங்க பல்ல கடிச்சுக்கிட்டு சும்மா பாஞ்சு வருவானுங்களா. என்னுமே நீ பத்தி சரியா உங்களுக்கு புரியலடா கண்ணான்னு அவன் கத்திய வச்சு அப்படியே வெட்டி வீசுவான். அப்படியே தெரிச்சிருவானுங்க. அவன் அங்க கவுண்ட் பண்ணிட்டு இருப்பான். அஞ்சு நிமிஷமா இருந்தது இப்ப நாலு நிமிஷம் ஆயிருச்சு அப்படின்னா ஜோரோ இன்னும் நாலு நிமிஷம் தாக்கு பிடிச்சா போதும், அவங்காலே அவங்க ஆளு எல்லாத்தையுமே கொன்றுவான். இப்ப என்னன்னா மூணு கத்திய வச்சு சண்டை போடுறது கஷ்டம் தான். ஆனா இந்த த்ரீ ஸ்வாட் ஸ்டைல தெரிஞ்சுக்கிட்டா போதும், யாராலையும் எதுவும் பண்ண முடியாதும்பானா. அந்த மியாபன் பிரதர்ஸ ஒரே அடியில தெறிக்க விட்டதை பார்த்துட்டு அந்த வில்லப்பயலோட க்ரூ மெம்பர்ஸும் சரி ஜாங்கோவும் சரி மிரண்டு போயிருவான். அப்பதான் தெரியுது ஜோரோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளுன்னு. ஆனா ஒரே அடியில ரெண்டு பேத்தையுமே கவுத்துட்டானே, அப்படியே கதறிட்டு வந்து கிடப்பானுங்க. இவனுங்களே ஒரே அடியில காலி பண்ணிட்டானா அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும். அங்க அந்த வில்லப்பைய வேற பயங்கரமா போஸ்ட் கொடுத்து நிப்பானா. உடனே ஜோரோ கெத்தா ஒண்ணு கவலைப்படாத, அவனுல காலி பண்ண அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தில்ல, அந்த டைமுக்குள்ள நான் உன்னை காலி பண்ணிடுறேன்பா. சோ இப்ப இவங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை ஆரம்பிக்க போகுது. ஐயோ குழந்தை எல்லாம் சண்டை போட வந்துருச்சுன்னு மூணு நிமிஷம் தான் இருக்கும்பானா.
சோரோவும் சும்மா கொலவெறியோட லுக்கு விட்டுட்டு இருப்பான். அதையெல்லாம் ஜாங்கோ ஷாக் ஆகி பாத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த புச்சி என்ன பண்ணுவான், ஜாங்கோவோட காலை பிடிச்சி என்ன ஹிப்னோடைஸ் பண்ணுங்க, நான் ஸ்ட்ராங் ஆகணும்னு கதறுவான். ஏன்னா அந்த கிறுக்கு பயலால ஹிப்னோடைஸ் பண்ணி ஸ்ட்ராங்காவும் மாத்த முடியும் இல்ல. இங்க அந்த குரோ நீ அடிச்சாலும் இன்னும் சாகல, சீக்கிரமா அவனை முடிச்சுட்டு வாங்குற மாதிரி சொல்லுவான். சோரோ கேஷுவலா லுக்கு விட்டுட்டு அவன் தொப்ப தாண்டா அவனை காப்பாத்திருச்சு, இந்த டைம் அவனை பொலந்துறேன்னு பயங்கரமா போசெல்லாம் கொடுப்பான். ஆனா அதுக்கப்புறம் தான் செம்ம பீதியாகும். என்னன்னா அந்த புச்சியை ஹிப்னோடைஸ் பண்ணதுல அப்படியே அவன் பெரிய சைஸ் காட்டெருமை மாதிரி மாறிடுவான். சோரோக்கு அதை பார்த்த உடனே அள்ளு விடும். அவ்வளவுதான்டா புஜ்ஜி, உன் வேலையை காமிடான்னு இந்த ஜாங்கோ உசுப்பேத்தி விடுவானா. இதெல்லாம் பார்த்த நமி என்ன பண்ணுவா, பிரில்லியண்டா லூஃபிய லுக்கு விடுவா. ஏன்னா இப்போதைக்கு அந்த சிச்சுவேஷனை லூஃபியை தவிர வேற யாராலையுமே ஹேண்டில் பண்ண முடியாது. சோரோ சிக்கனானா கண்டிப்பா சாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி எவ்வளவு பவரானா என்ன, நம்ம ஒரு கை பார்த்தலான்னு கத்தியோட ரெடியா நிப்பானா. அவன் அண்டா சைஸ் பல்ல குண்டா மாதிரி காமிச்சிட்டு வேகமா அட்டாக் பண்ண வருவான். அப்ப நமி எப்படியாச்சும் லூஃபியை எழுப்பியே ஆகணும்னு அடிச்சு புரண்டு அவன் படுத்திருக்க ஏரியாக்கு ஓடுவான். அதை ஜாங்கோ நோட் பண்ணிடுவான். இந்த புள்ளையால நமக்கு நிறைய தொல்லை, இவளை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி அவன் கையில இருக்க ரிங்க பயங்கரமா சுத்த ஆரம்பிச்சிருவான். இங்க இந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணுவானுங்கன்னு பார்த்தா வாயை பறந்துகிட்டு பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப நமி புலம்பிக்கிட்டே ஓடுவா. எல்லாருமே இங்க அடி வாங்கிட்டு இருக்கானுங்க, உனக்கு என்னடா இங்க தூக்கம்னு. அப்போன்னு பார்த்தா அந்த ஜாங்கோ என்ன பண்ணுவான், அந்த ரிங்க தூக்கிட்டு நமிக்கு நேரா வீசுவான். அது வேற பயங்கர ஷார்ப்பா அப்படியே பிச்சுக்கிட்டு நமியோட கழுத்தை வெட்ட வரும். கரெக்டா அவ லூஃபியோட மூஞ்சில வேற மிதிப்பாளா. அப்போன்னு பார்த்து ஜோரோ நமின்னு சொல்லி கத்துவான். அவ அப்படியே திரும்பி பாப்பா, அந்த ரிங் அவ கழுத்துக்கிட்ட வரும். நமி எல்லாம் முடிவே பண்ணிட்டான், அவ்வளவுதான் இதோட நம்ம காலின்னு. அந்த டைம் லூஃபி அவ காலை பிடிச்சு தூக்கி ஏன் மூஞ்சையா மிதிக்கிறேன்னு கத்துவான். அந்த டைம் என்ன ஆகும், அந்த பிளேடு நம்மளோட மூஞ்சில போய் ஒரு அடி, அவ்வளவுதான் அத்தனை பேருமே மிரண்டுருவாங்க. இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா, அவன் உயிரோட இருக்கிறத பார்த்தே எல்லாத்துக்கும் பயம். ஏன்னா அவ்வளவு பெரிய தூணு அவன் மேல விழுந்திருக்கு, அப்பவுமே பொழைச்சுக்கிட்டால. இதுல எந்திரிச்சு வந்து ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் மறுபடியும் அவன் மூஞ்சில வந்து அடிச்சிருக்கு. கண்டிப்பா இந்த டைம் செத்தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க. சோரோக்கு இதை நல்ல டைமிங்னு சொல்றதா இல்ல கெட்ட டைமிங்னு சொல்றதானே தெரியல. நமியெல்லாம் சாவ ஒரு செகண்ட் தொட்டு பார்த்துட்டு வந்துட்டா. எங்க இந்த வில்ல பையன் பயங்கரமா போஸ்ட் கொடுத்துக்கிட்டே நிப்பான். எல்லாருமே அப்படியே பேன்னு லூஃபி லுக்கு விடுவாங்க. அப்பதான் ஒரு ட்விஸ்டே என்னன்னா, அந்த பிளேடு நம்மளோட மூஞ்சில போய் அடிச்சிருக்கவும் செய்யாது, அவன் மூஞ்ச கிழிச்சிருக்கவும் செய்யாது. ஏன்னா அவன் வாயாலேயே அதை கேட்ச் புடிச்சு அப்படியே ஒரு கடி கடிப்பா சில்லு சில்லா செதறிடும். நமிக்கெல்லாம் செம்ம ஹாப்பி. அப்பாடா லூஃபிக்கு எதுவும் ஆகலன்னு அவன் பல்ல தொட்டு பார்த்துட்டு கடிச்சதுல எனக்கு பல்லு வலிக்கிறான்னு கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பான். அங்க இருக்க பைரட்ஸ் எல்லாருமே மிரண்டு போய் பாப்பானுங்க. ஏன்னா இவன் உயிரோட இருக்கதை யாராலையுமே நம்ப முடியல. ரெண்டு டைமுமே சாகலையே, இப்படி இருக்கிறவனை அஞ்சு நிமிஷத்துல எப்படி கொல்ல முடியும்? அவன் என்னடானா நமி கிட்ட கத்திட்டு இருப்பான். என்னடானா அந்த பிளேடா அவன் தான் இவன் மேல வீசிட்டான்னு. அவன் நான் எதுவும் பண்ணலடா லூசு பயலன்னு கத்திட்டு அப்படியே ஷோல்டரை புடிச்சுக்கிட்டு போத்துன்னு விழுவா. என்னன்னா அவளுக்கு அடிபட்டுச்சுல, சோ ரத்தம் வர ஆரம்பிக்குமா. லூஃபி அப்படியே பேன்னு இழுக்கு விடுவான். இப்ப என்னன்னா அவளால எவ்வளவு முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டாலாமா. இனிமேட்டு நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும், ஆனா கண்டிப்பா நம்ம தோக்க கூடாதுன்னு வேற சொல்லுவா. உடனே லூஃபியும் ஆமா தட்டி தூக்கிடலாமா, அது எல்லாமே ட்ரெஷருக்காகவாமா. அட சண்டாளி, சரி ரைட்டு, உனக்கு தேவை அந்த புதையலு வச்சுக்க, இப்பதான் நீ நீயா பேசுறேன்னு சொல்லிட்டு தொப்பிய மாட்டிட்டு அவன் பாட்டுக்கு போவான். இங்க இந்த வில்ல பையன் இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கும்பா. அவனு எல்லாத்துக்குமே அங்க அள்ளு விடும். ஐயோ இப்ப நம்ம என்னடா பண்ண போறோம்னு. ஏன்னா கேப்டன் ஜாங்கோ ட்ரை பண்ணிட்டான், ஒண்ணுமே பண்ண முடியல. குச்சியும் ட்ரை பண்ணிட்டான், அவனையும் பொளந்துட்டாங்க. இனி இருக்கிற ஒரு நிமிஷத்துல எப்படி அவங்கள கொல்றது, அதனால நடுங்கிட்டு இருப்பானுங்களா. அப்ப நம்ம லூஃபி எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாம பொறுமையா வருவான். அத்தனை பைரட்ஸுமே பார்த்து பதறி அடிச்சு ஒதுங்கிடுவானுங்க. இங்க ஜாங்கோ என்ன சொல்லுவான், புச்சியை அந்த ஜோரோ போய் அட்டாக் பண்ண சொல்லிடுவான். இவன் நம்ம லூஃபியை பாத்துக்குவானாமா, ஏன்னா சீக்கிரமா இவனை ரெண்டுத்தையும் காலி பண்ணலன்னா இவங்க ஆளான குரோ இவங்களையே காலி பண்ணிடுவான். அது ஆகவே ஆகாது. வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க குரோ டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாருமே சாக தயாரான்னு அட்டாக் பண்ண ரெடியா நிப்பான். அப்படியே ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க, லைனா நிப்பானுங்க. சோரோ, அதுக்கப்புறம் அந்த புச்சி, ஜாங்கோ, கடைசியில நம்ம லூஃபி. அவன் குரோவை பார்த்துட்டு, டேய் அந்த கெட்ட பட்லர் நீ தானே வந்துட்டியாங்கிற மாதிரி கேப்பானா. அவன் லூஃபியை பார்த்துட்டு முழிப்பான். ஏன்னா அவன் மலையில இருந்து கீழே தலைகீழ விழுந்தான்ல, அப்பவே செத்துருக்க வேண்டியது, ஆனா சாகலையே. சரி ரைட்டு நம்ம போட்டு தள்ளிடுவோன்னு அவன் ஸ்டைல யூஸ் பண்ண ரெடி ஆவான். அந்த டைம் பின்னாடி யாரோ திபு திபு திபுன்னு ஓடி வருவாங்க. உசோப்பு யாரான்னு பாப்பான். பார்த்தா அந்த கையா புள்ள. அப்ப அந்த குரோ யாரோ அவனை பின்னாடி இருந்து அட்டாக் பண்ண வராங்கன்னு அட்டாக் பண்ண போவான். அந்த டைம் உசோப்பு இடையில பூந்து கஷ்டப்பட்டு கையாவை காப்பாத்துவான். கொஞ்சம் விட்டுருந்தா போதும், கண்டிப்பா அவன் கொன்றுப்பான். என்ன இவன் ஆவுனா குறுக்க குறுக்க வரான்னு லுக்கு விடுவான். அப்ப அந்த கையா, எப்பா உசோப்பு ஏந்திரிடா ஏந்திரின்னு உசுப்புவா. பாவம் அவனே அடிபட்டு சிக்கி சின்ன பின்னமாய் போய் கிடக்குறான். அவனால என்ன பேச முடியும்? இவன் மன்னிப்பு கேப்பா. ஏன்னா அவன் கிளாகடோர் ஒரு பைரட்டுன்னு சொல்லி நம்பாம போயிட்டான்ல, நீ எப்படியே நீ மன்னிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, ஆனா அவன் அதெல்லாம் விஷயம் இல்ல, நீ ஏன் இங்க வந்த, உன்னோட லைஃப் டேஞ்சர்ல மாட்டிக்கிச்சுல, ஒழுங்கா இங்க இருந்து தப்பிச்சு போன்னு சொன்ன உடனே பாவம் அவளுக்கு அழுக வர ஆரம்பிச்சிரும். உடனே கோவத்துல கத்துவா, நீ மட்டும் ஏன்டா எனக்காண்டி சண்டை போட்டுட்டு இருக்கேன்னு. ஆமா உசோப்பு எவ்வளவோ சொல்லியுமே அவனை நம்பாம அடிச்சு வெளியே துரத்துனான். அப்படி பண்ணியுமே நீ எதுக்காக எனக்காண்டி சண்டை பண்ணுன்னு கேப்பாளா. அப்ப அந்த கிளாகடோர் கையா நீங்க என்ன பண்றேன்னு கேப்பான். அவ செம்ம காண்டாயி நிறுத்து நிறுத்து எல்லாத்தையும் நிறுத்துன்னு கிளாகடோரை பார்த்து கத்துவா. அவனே முழிப்பான், என்ன இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டான்னு. அட அந்த மெரிப்பையதான் இவகிட்ட எல்லா மேட்டரையுமே சொல்லிட்டானே, அந்த கிளாகடோர் யாரு என்ன எதுக்காண்டி எல்லாம் அந்த மாதிரி பண்றான்னு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கத அத்தனை பேருமே பார்த்துட்டு ஷாக் ஆயிருவாங்க. ஏன்னா இவளை கொல்லதான் இவ்வளவு பெரிய பிளானே, ஆனா கடைசியில இவங்க டார்கெட்டே இங்க வந்துருச்சு. அதனால க்ரூ மெம்பர்ஸ்க்கு செம ஹாப்பி. அப்படின்னா வில்லேஜுக்குள்ள போகவே தேவையில்லை, இவளை இங்கேயே வச்சு சம்பவம் பண்ணிடலாங்கிற மாதிரி பேசுவானுங்க. லூஃபி பையன் அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பான். அங்க கையா தெளிவா சொல்லிடுவா, உனக்கு என்னோட சொத்து தானே வேணும், எல்லாத்தையுமே எடுத்துக்க, ஆனா இந்த வில்லேஜை மட்டும் விட்டுருன்னு கெஞ்சுவாளா. அவனும் ஆஹா சூப்பர் தாராளமா கொடுங்க, ஆனா இன்னொரு விஷயம் எனக்கு தேவையாச்சேம்மா. அது என்னன்னு அப்படியே ஷாக் ஆகப்பா. வேற என்ன, பீஸ் ஆஃப் மைண்ட் ஆமா, அதாவது அவனோட மனச அமைதி பண்ணணுமாமா. அதுக்கு என்னடா பண்ணணும்னு கேட்டா, இப்போ அவன் மூணு வருஷமா இந்த வில்லேஜ்ல இருந்தான்ல, அதனால என்னாச்சு, இவன் மேல எல்லாத்துக்குமே பயங்கரமான நம்பிக்கை. அது ரொம்பவும் சூப்பராவும் அவனுக்கு கம்ஃபர்டாவும் இருந்துச்சு. அந்த அமைதி எப்பவுமே இருக்கணும், அவங்களுக்கு இவன் கெட்டவன் ஆயிட்டான்னு தெரியவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும், இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி அவங்கள போட்டு தள்ளணுங்கிற மாதிரி சொல்லுவான். கையாவால தாங்க முடியல. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த அமைதியும் உன்னோட சொத்துக்களும் எனக்கு கிடைக்க போது, இந்த பைரட்ஸ் எல்லாம் கிராமத்துக்குள்ள பூந்து தெறிக்க விட போறாங்கன்னு வேற சொல்லுவானா. அது மட்டும் இல்லாம கையாவும் அவ ஆசைப்படியே சாகலாமாமா, சோ இதை மட்டும் நான் செய்யாம விட மாட்டேன்னு வேற சொல்லுவான். மொத்தத்துல இதுல என்ன புரியுது, இந்த குரங்கு மாட்டு பையன் என்ன பண்ணாலும் திருந்த மாட்டான். அப்ப கையாவ சட்டுக்குள்ள கையை விட்டு இவன் அந்த கிளாகடோரே கிடையாது அப்படின்னு நடுங்கிக்கிட்டே என்னத்தையோ எடுப்பான். இந்த உசோப்பு கால்ல விழுந்து கதறு கதர்னு கதறுவான். இதுக்கப்புறம் அவகிட்ட பேசி வேஸ்ட், ஒழுங்கா இங்க இருந்து ஓடிரு இல்ல உன்னை கொன்றுவான்னு. ஆனா அவன் அதெல்லாம் கேட்காம நீ என்னோட கிளாகடோரே இல்லன்னு சொல்லி பொசுக்குன்னு கன் எடுத்து நீட்டிடுவா.
அட சண்டாளி கையா, கையில கண்ணை வச்சுட்டு தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தியாங்கிற மாதிரி நம்ம ஆளு லுக்கு விடுவான். இந்த வில்லேஜை விட்டு இவங்க போலன்னா கண்டிப்பா சுற்றுவேன்னு சொல்லுவாளா. உடனே கிளாகடோர் இவ்வளவு நேரம் வெறப்பா வச்சிருந்த பாடியை தொங்க போட்டு அப்படியே சோகமான டோன்ல, இந்த மூணு வருஷத்துல நீ ரொம்பவே வளர்ந்துட்ட கையா, ரொம்பவே வளர்ந்துட்ட, உனக்கு ஞாபகம் இருக்கா இந்த மூணு வருஷமா நீ நானும் எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்போம், எல்லாத்தையுமே மறந்துட்டியாமான்னு சொல்லிக்கிட்டே அவன் கையில போட்டிருந்தானே கத்தி மாதிரி ஒரு கிளவுஸ், அது எல்லாத்தையுமே கழட்டுவான். ஆனா அந்த ஃப்ளோவை விடல. உங்க அம்மா அப்பா செத்ததுக்கு அப்புறம் உனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அதுக்கப்புறம் நான் தானே உன் கூடவே இருந்தேன், எவ்வளவு டைம் நம்ம ஒன்னா ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்போம், எல்லாத்தையுமே மறந்துட்டியா அப்படின்ன உடனே அவளே கொஞ்சம் கொஞ்சமா ஆமா இல்லன்னு அப்படியே பழைய விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பாப்பா. அதாவது அவளுக்கு பிடிச்ச ஜாமானம் எல்லாத்தையுமே வாங்குறதுக்காக ஷாப்பிங் போறது, ஃபீவர் அப்ப கூடவே இருந்து பாத்துக்கிறது, அதுக்கப்புறம் தூங்க வைக்கிறதுக்காக கதையெல்லாம் சொல்லி சந்தோஷமா சிரிக்கிறது, அப்படி இப்படின்னு எவ்வளவோ விஷயம் உனக்காண்டி நான் பண்ணேன், ஆனா கடைசியில என்னையவே நீ கண்ணை வச்சு சுட போறியா அப்படின்னு பேசிக்கிட்டே டப்புன்னு அந்த கண்ணை புடிச்சுக்குவான். அவளும் தேம்பி தேம்பி அழுவா. சின்ன புள்ள இல்ல, அழகா பேசி ஏமாத்திட்டான். ஆனா அந்த கண்ணை புடிச்சதுக்கு அப்புறம் டெரரா இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துதான் இன்னைக்கு நான் உன்னை கொல்ல போறேன்னு வேற சொல்லுவான். அவ அப்படியே ஷாக் ஆகி கண்ணை விட்டுருவா. அதுக்கப்புறம் தான் அவனோட உண்மையான முகத்தை பத்தி பேசுவான். இவன் என்னைக்குமே கேப்டன் குரோதானாமா, அவன் எப்படி இருப்பானோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் இவகிட்ட பழகிட்டு இருந்தானாமா, அது எனக்கு கொலை வெறி ஆயிருச்சுன்னு சொல்லி அந்த கண்ணை கீழே போடுவானா. கையாவால தாங்க முடியாம தேம்பி தேம்பி அழுவா. என்ன மாதிரி ஒரு கேப்டனை ஒரு வேலைக்காரனா டெய்லி அசிங்கப்படுத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு பயங்கரமா டயலாக் எல்லாம் விடுவானா. லூஃபிக்கு இங்க கொலை வெறி ஆகும். ஏன்னா இவன் பில்டப் பண்றங்கிற பேர்ல அங்க கையாவை கஷ்டப்படுத்திட்டு இருக்கான். அந்த டைம் என்ன ஆகும், கீழே கண்ணை போட்டான்ல அந்த உசோப் அந்த கண்ணை தூக்கி டே குரோ சாவுடான்னு சொல்லி டப்புன்னு சுற்றுவான். அவன் தான் காலை வச்சே வித்த காட்டுவானே, சும்மா டப்பு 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 டப்புன்னு காலை மூவ் பண்ணி அந்த புல்லட்ல இருந்து அலேக்கா எஸ்கேப் ஆகி அவனோட கிளவுஸ போட்டுக்குவான். என்னப்பா கண்ணு இந்த கண்ணை வச்செல்லாம் என்னைய போட்டு தள்ளிடலான்னு நினைச்சியான்னு டப்புன்னு கழுத்துலயும் கத்திய வச்சிருவான். இனி அந்த உசோப்பு லைட்டா மூவ் பண்ணானா போதும், அவ்வளவுதான், அவனும் காலி கையாவும் காலி. அப்ப அந்த கிளாகடோரு என்னைய நீ அடிச்சில்லன்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சில இருக்க பிளாஸ்டர் அப்படியே கழட்டுவான். அதை நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன்டான்னு சொல்லிட்டு இருக்கும் போது திடீர்னு அங்கிருந்து ஒரு கை ஒண்ணு வரும். என்னடான்னு பார்த்தா நம்ம லூஃபி பையன் தான். நின்ன இடத்துல இருந்தே அவன் கையை சும்மா சொயின்னு விட்டு ஒரே அடியில தெரிய விட்டுருக்கான். வாங்கின அடியில அப்படியே பேன்னு கிடப்பான். நம்மால அவன் கையை அப்படியே ரிவர்ஸ்ல எடுத்து எங்க வந்து யாருகிட்ட சும்மா தொண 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 தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கான். உனக்கு இந்த குத்து புடியில நான் சொல்றேன், இன்னும் உனக்கு நூறு குத்து பெண்டிங் இருக்குன்னு இழிச்சா மேனிக்கு நம்மாலு சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டை காடு போட்டு முடிக்கிறாங்க.